ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. இந்த வாரம் தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்க லோ பட்ஜெட் மூவிஸ் என்னென்னங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணி ரிவ்யூ பண்ணி ரேட்டிங் கொடுத்துருக்கோம். போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஆவரேஜான மூவி தான். கதை எப்படி இருக்குங்கிறத கேட்டுட்டு பார்க்கலாமா நம்மங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா VijayLLB. ஆஹா வீடியோஸ் தமிழ் லைவ்ல இருக்கக்கூடிய ஒரு court room thriller drama movie. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ ஒரு மிகப்பெரிய கார்பரேட் லா ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா ஜூனியர் அட்வொகேட்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு மர்மமான முறையில ஒரு மர்டர் கேஸ்ல அரெஸ்ட் ஆகி தூக்கு தண்டனை கைதியா இருக்கும் போது ஃப்ரெண்டோட தங்கச்சி ஹெல்ப் கேட்டு வர அவங்க எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டாவும் இருக்கிறதுனால ஹீரோ இந்த கேஸை எப்படி கிராக் டவுன் பண்ணி சால்வ் பண்ணாரு, உண்மையான கில்லர் யாரு, அந்த பொண்ணு சாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னங்கிறத சூப்பரான ஒரு மெசேஜா சொல்லியிருந்தாங்க. மலேசியன் தமிழ் மூவியை ஒரு லெவல்ல எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்கிறது கண்டிப்பா அந்த படம் பார்க்கும்போது உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸ்டோரி வைஸ் ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள டிராமா தான். கோர்ட் ரூம் த்ரில்லரா இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். எஜுகேஷன் லோனு, காலேஜ்ல ஃபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்து எப்படி ஏமாத்துறாங்க, அதனால பசங்களோட வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறது எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. நம்ம ஹீரோ ப்ராப்பரா ஷைனாக நல்லாவே எஃபோர்ட் போட்டிருக்காருங்கிறது இந்த படம் பார்க்கும்போது உங்களால தெரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி நிறைய கேரக்டர்ஸ் நோட்டபிளா நீட்டா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஜஸ்டிஃபைங்கான ஸ்டோரிஸ், ஜஸ்டிஸ்க்காக போராடுற மாதிரி காமிச்ச ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்ததுனால ஒரு வாட்சபிளான மூவின்னு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். ஜெய்பீம் அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். நிறைய விஷயத்தை ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா திணிச்சிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப்ல நிறைய சீன்ஸ் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாகவும் ட்ராமாட்டிக்காவும் இருந்துச்சு. இன்னமுமே இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸை பயங்கர ராவாவும் ரியலிஸ்டிக்காவும் கன்வெர்ட் பண்ணியிருந்தா என்கேஜிங்கா இருந்திருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனா இருந்துச்சு. இதுவுமே ஒரு ஸ்லோ பன் த்ரில்லர் டிராமா தான். ஒன் டைம் வாட்சபிளான டீசென்டான கோர்ட் ரூம் த்ரில்லர் டிராமா மூவினால தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த VijayLLB மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 6.2 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Sembiyan Madhevi. 2025ல தமிழ்ல ரிலீஸ் ஆன ஒரு நல்ல சோஷியல் டிராமா மூவி. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, புறக்கணிக்கப்பட்ட ஜாதியை சேர்ந்த ஒரு பையன் மர்மமான முறையில இறந்து போக அந்த பையனோட அப்பா அந்த கேஸை நடத்தி பயங்கர கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்காரு. பல வருஷம் கழிச்சு அவரோட பொண்ணு வேற ஜாதிக்கார பையனை வந்து பேசி பழகி லவ் பண்ணி பிரெக்னன்ட் ஆயிடுறாங்க. அது ஹீரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் காதலை சேர்த்து வைக்காம அதை அழிக்கிறதுக்காக இவங்க ஆணவ கொலை பண்ண களத்துல இறங்கும் போது ஹீரோயினோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன, ஹீரோயின் தப்பிச்சாங்களா, அவங்களோட காதலுக்கு என்னாச்சுங்கிறதெல்லாம் இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சூப்பரான மெசேஜை செமையா சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். அண்ட் இந்த மூவியோட டைரக்டர் தான் இந்த படத்தோட ஹீரோ அண்ட் மியூசிக் டைரக்டருங்கிறதே நோட்டபிளான ஒரு பாயிண்டா அமைஞ்சிருந்தாலும் அவர் டைரக்ஷன்ல இன்னும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா சூப்பரான ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனா இருந்துச்சு. ஸ்டோரி வைஸ் ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள டிராமா தான். பட் ஓல்டு ஸ்கூல் டிராமா ட்ரீட்மெண்ட்னால பல இடம் அடி வாங்கிருச்சு. சோசியல் மெசேஜ் சொன்னதுனாலே பெருசா ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணல. கமர்ஷியலா நிறைய விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இந்த படத்தை பிரசன்ட் பண்ணியிருந்தாலும் படம் ஜாதி அரசியலையும் சமத்துவத்தையும் மதத்தையும் பேசியிருக்குங்கிறது கண்டிப்பா இந்த மூவி பார்க்கும் உங்களால புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம எமோஷன்ஸ், லவ் டிராமா கூட பாலிடிக்ஸ் பண்ணி பயங்கரமா உங்களை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருந்தாலும் சீன்ஸ் அந்த அளவுக்கு டச்சிங்கா இம்ப்ரெசிவா இல்லாம போயிடுச்சு. ஓவராலா பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு நல்ல மெசேஜ் உள்ள மூவி தான் இது.
பட் மூவி டெக்னிக்கலா அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லான ஸ்டாண்டர்டை கொண்டாடலங்கிறது இந்த படம் பார்க்கும்போது உங்களால ஃபீல் பண்ண முடியும். நல்ல கதையும் கருத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த மூவியை செக் அவுட் பண்ணி பாருங்கன்னு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். இந்த படத்துல ஏகப்பட்ட ஃபிளாஸ் இருந்தாலும் ஃப்ளோவை எந்த விதத்தில் அஃபெக்ட் பண்ணலங்கிறதுனால பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த Sembian Madhevi மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 5.6 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய தேர்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Dinasari. 2025ல தமிழ்ல ரிலீஸ் ஆன ஃபேமிலி டிராமா மூவி. ஸ்ரீகாந்த், பிரேம்ஜின் ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ ஐடி டியூடா 70,000 ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தாலும் என்னை விட அதிகமா சம்பாதிக்கிற பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், மிடில் கிளாஸா இருக்கேன்னா ஹை கிளாஸ் ஆகணும்னு சொல்லி பணத்தாசை பிடிச்ச நம்ம கதையோட ஹீரோ ஷார்ட்கட்ல முன்னேறணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த மாதிரி டைம்ல பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்துகிட்டு தமிழ் கல்ச்சர் அண்ட் பாரம்பரியத்தோட நான் வாழணும், குடும்பத்தோட ஒன்றி போகணும், கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போக கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஹீரோயினை ஹீரோ அம்மா பண்ணக்கூடிய கலாட்டானால கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கண்டினியூஸான கலாட்டாவை ஒரு குடும்பஸ்தன் மூவி ஸ்டைல பிரசன்ட் பண்ணணும்னு சொல்லி நினைச்சு பயங்கரமா சொதப்பியிருக்காங்க. ஸ்டோரி வைஸ் பாத்தீங்கன்னா கேடிவில போடக்கூடிய விசு மூவியோட ஸ்டோரி டெம்ப்ளேட்டட் அண்ட் மெசேஜுமே சூப்பரா கிளிக் ஆஃப் ஆயிருந்தாலும் ஸ்கிரீன் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா என்கேஜிங்கா இல்லாம போயிடுச்சு. ரைட்டிங் பல இடத்துல அடி வாங்கியிருக்கு. எந்த ஒரு டைலாக்டுமே பயங்கர ரியலிஸ்டிக்காவும் கனெக்டபிளாவுமே இல்ல. ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ்ல நடக்கக்கூடிய விஷயத்தை இன்ட்ரெஸ்டிங்கா போர்ட்ரேட் பண்ணாம பயங்கர டிராமாட்டிக்கா ஆர்டிபிஷியலா ஆக்ஷன் காமெடி டிராமா டிரான்ஸோட ஒண்ணு சேர்த்து கமர்ஷியலா குழப்பி வச்சிருக்காங்கிறது கண்டிப்பா இந்த படம் பார்க்கும்போது உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா சொந்தத்துக்கும் சொத்து பந்தத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான பதில தான் இவங்க சொல்லணும்னு நினைச்சிருக்காங்க கடைசி வரைக்குமே. பட் அது எஃபெக்டிவா கன்வின்ஷனலா எமோஷனலா டச்சிங்கா இல்லாம போயிடுச்சு. அதை தாண்டி லவ் டிராமா மூவில இருக்கக்கூடிய அந்த ஃபீல் குட்னஸ் ஃபேக்டருமே இதுல கேரி அவுட் ஆகல. பயங்கர அவுடேட்டடா சிம்பிளா ப்ரெடிக்டபிளான டோன்ல தான் படத்தையே எடுத்து வச்சிருக்காங்க. போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக வேணா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸ்ரீகாந்த் ஃபேன்ஸா இருந்தீங்கன்னா ஒன் டைம் வாட்சபிள் தான் சொல்லுவேன். இந்த தினசரி மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 3.4 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபோர்த் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Leg Piece. 2025ல தமிழ்ல ரிலீஸ் ஆன ஒரு காமெடி டிராமா மூவி. இந்த மூவில பாத்தீங்கன்னா யோகி பாபு, மொட்ட ராஜேந்திரன், கருணாகரன், ஸ்ரீநாத்னு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, ரோட்ல கிடக்கிற 2000 ரூபாய் நோட்டுக்காக 4 பேர் ஒன்னா சேர்ந்து சரக்கு அடிக்க ஆரம்பிக்க அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில தொடர்ச்சியா நடக்கக்கூடிய சம்பவம் என்ன, அவங்க ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு தொழில சேர்ந்தவங்களா இருந்தாலும் எப்படி ஒண்ணு சேர்ந்தாங்க, யாரோட தங்கச்சி இறந்து போனாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுங்கிற காரணத்தை கண்டுபிடிச்சாங்களா, பார்ல அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவம் என்ன, பேய் வீட்டுல காந்தாரா ஸ்டைல்ல இவங்க ஸ்கூப் பண்ணி என்னத்தை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாங்க. அட் the same time இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் கிளி ஜோசிக்காரரா இருப்பார், ஒருத்தர் சவுரி முடி விற்கிறவர், ஒருத்தர் டப்பிங் ஆர்டிஸ்டா இருக்கிறவங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன, இது எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்ந்து எமோஷன், ஆக்ஷன், காமெடி எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு காமெடி டிராமாவை தான் பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. ஏகப்பட்ட கேரக்டர்ஸை சீனுக்கு சீன் கூட்டிட்டு வந்து ஸ்ரீநாத் வேஸ்ட் பண்ணியிருக்காருங்கிறது இந்த படம் பார்க்கும்போது உங்களால தெரிஞ்சுக்க முடியும். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் குறை சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருமே ஜஸ்டிஃபைங்கா நீட்டான பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஸ்டோரி வைஸுமே ஒரு நல்ல காமெடி டிராமா தான். But screen play and execution அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்ல.
எந்த ஜேர்னரியுமே ப்ராப்பரா ஜஸ்டிஃபை பண்ணலங்கிறது கண்டிப்பா இந்த படம் பார்க்கவும் நீங்களுமே ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப அவுடேட்டடாகவும் சிம்பிளான ஒரு டோன்ல தான் இருந்துச்சு. படத்துல காமெடி மட்டும் தான் ஆன் அண்ட் ஆஃபா ஒர்க் அவுட் ஆயிருக்குங்கிறது கண்டிப்பா இந்த படம் பார்க்கும்போது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா ஒண்ணுமே இல்லாத பேக் ஸ்டோரிக்காக எதுக்கு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிராமான்னு சீன்ஸை வேஸ்ட் பண்ணீங்கன்னு கேட்கற லெவலுக்கு தான் இவங்க ஸ்கிரீன் பிளேவே பண்ணியிருக்காங்க. போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான பிலோ ஆவரேஜான ஒரு காமெடி டிராமா மூவி தான் இந்த Leg Piece. இந்த மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 3.2 out of 10. இந்த 4 in 1 movie review segment உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் ஆப்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துரும். Tata, bye, see you and love you all.